لا إله إلا الله محمد رسول الله.
السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد، قد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إنما الخمر والميسر والأنصاب والأزلام والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إن الحلال بين وإن الحرام بين وبينهما أمور مشتبهات لا يعلمهن كثير من الناس، فمن اتقى الشبهات فقد استبرأ لدينه وعرضه، ومن وقع في الشبهات وقع في الحرام كالراعي يرعى حول الحمى يوشك أن يرتع فيه، أو كما قال عليه الصلاة والسلام. உலகத்தை நீதமான முறையில் பரிபாலித்துக் கொண்டிருக்கும் வல்லவன் இறைவனுக்கு எல்லா புகழும். வாழ்வுக்கு வழிகாட்டியாக நரக நெருப்பிலிருந்து மனிதர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரே நோக்குடன் வந்துதித்த அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னவர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றிய உத்தம சஹாபாக்கள், தாபியங்கள், தப தாபியங்கள், ஏனைய முஸ்லீம்கள் அனைவர்கள் மீதும் சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் என்றென்றும் உண்டாகட்டும் என்று கூறியதன் பின்னால், இந்த பிரசங்கத்தை கேட்டு இதே பிரகாரம் தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற ஆசையோடும் ஆர்வத்தோடும் இறைவன் இல்லத்திலே இஅ்திகாஃபுடைய நியத்தோடு அமர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் எடுத்து நடக்குமாறு பணித்திருக்கின்றானோ சொல்லியிருக்கின்றானோ, ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் எடுத்து நடந்து காட்டியிருக்கின்றார்களோ அவைகளை தன்னுடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்குமாறும், எதை விட்டு தவிர்ந்து விலகி நடக்குமாறு பணித்திருக்கின்றார்களோ சொல்லியிருக்கின்றார்களோ அவைகளை தன்னுடைய வாழ்க்கையிலிருந்து விலகி நடக்குமாறும் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தும் நசீகத்தும் செய்து கொள்கின்றேன். மேலான அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தை படைத்து இந்த உலகத்தில் எத்தனையோ கோடி படைப்பினங்களை அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே படைத்திருக்கிறான். உலகத்திலே அல்லாஹு தாலா எத்தனை கோடி படைப்பினங்களை படைத்தாலும் அத்துணை கோடி படைப்பினங்களுக்கும் விட சிறந்த ஒரு கண்ணியமான ஒரு மேலான ஒரு படைப்பாக அல்லாஹ் இந்த மனித சமூகத்தை உலகத்திலே அறிமுகப்படுத்தியிருக்கிறான். அல்லாஹு தாலா இந்த மனிதர்களை உலகத்திலே அறிமுகப்படுத்தி படைத்து அந்த படைத்த விதத்தை அல்லாஹு தாலா ஏராளமான இடங்களில் அல்லாஹு தாலா பேசிக் கொண்டிருக்கிறான். நான் இந்த மனிதரை அதாவது பல முறை நான்கு முறை சத்தியம் பண்ணிவிட்டு அல்லாஹு தாலா பேசுகிறான். எப்படி? வத்தீன் வஸ்ஸைத்தூன் வதூர் சீனீன் வஹாதல் பலதில் அமீன் என்று நான்கு முறை அல்லாஹ் சத்தியம் பண்ணிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்ஸனி தக்வீம். நாம் இந்த மனிதர்களை மிக அழகான மிக உன்னதமான மிக அழகான ஒரு தோற்றத்திலே நாம் இந்த மனிதர்களை நாங்கள் படைத்திருக்கிறோம் என்ற செய்தி அல்லாஹ் தஆலா சொல்லிக் கொண்டிருக்கிறான். இந்த கண்ணியமான சகோதரர்களே, உலகத்தில் அல்லாஹ் தஆலா இந்த மனிதர்களை ஏன் படைத்தான் என்பதை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே பேசுகின்ற பொழுது அல்லாஹ் தஆலா அதையும் அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான். உலகத்தில் நாம் இந்த மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காக வேண்டித்தான் படைத்திருக்கிறேன் என்ற செய்தியை மிக தெளிவாக அல்லாஹ் தஆலா பேசுகிறான். இந்த கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹு தாலா அல்லாஹு தாலாவை வணங்க வேண்டும், அவனை துதிக்க வேண்டும் என்பதற்காக இந்த மனித சமூகத்தை அல்லாஹு தாலா படைத்திருக்கிறான் என்ற செய்தியை அல்லாஹு தாலா குர்ஆனில் மிக திட்ட தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறான். ஆனால் உலகத்தில் அல்லாஹ் தஆலா பல கோடி படைப்பினங்களை படைத்தாலும் அத்துணை படைப்பினங்களையும் ஏன் படைத்தான் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா அதையும் பேசுகிறான். உலகத்திலே நாம் படைத்திருக்கக்கூடிய இந்த படைப்பினங்கள் அது தண்ணீராக இருக்கட்டும், வெயிலாக இருக்கட்டும், மழையாக இருக்கட்டும், இன்னொரு என்ன பொருட்களாக இருக்கட்டும், அத்தனை படைப்பினங்களையும் அல்லாஹு தாலா ஏன் படைத்தான் என்பதை பேசுகின்ற பொழுது அல்லாஹு தாலா குர்ஆனில் பேசுகிறான். நாம் உலகத்திலே படைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு படைப்பினை படைப்பினங்களையும் உங்களுடைய தேவைக்காக வேண்டி, அதாவது மனிதனுடைய தேவைக்காக வேண்டி தான் படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தி அல்லாஹு தாலா பேசிக் கொண்டிருக்கிறான். எனவே கண்ணியமான சகோதரர்களே, மனிதனுடைய தேவைக்காக வேண்டி படைக்கப்பட்ட ஒவ்வொரு பொருட்களும் ஒவ்வொரு வஸ்துக்களும் இன்று அல்லாஹுவை வணங்கிக் கொண்டிருக்கிறது, அல்லாஹுவை துதித்துக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் சில சில நேரங்களில் குர்ஆனில் கேள்வியாக கேட்கிறான், அவலம் யரவு இலா மா ஹலக அல்லாஹு மின் ஷைஇன் யதஃபய்யஉ ஸிலாலுஹு அனில் யமீன் வஷ்ஷமாயில் சுஜ்ஜதன் லில்லாஹ் வஹும் தாகிரூன். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே பேசுகின்ற பொழுது அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அவலம் யரவு இலா மா ஹலக அல்லாஹு மின் ஷை, உலகத்திலே படைக்கப்பட்ட படைப்பினங்களை நீங்கள் பார்க்கவில்லையா? அவைகள் ஒவ்வொன்றும் இடது பக்கமாக வலது பக்கமாக சாய்ந்து கொண்டிருக்கிறது. சுஜ்ஜதன் லில்லாஹ், இறைவனை வணங்குவதற்காக, இறைவனை சுஜூ செய்வதற்காக, இறைவனை சிரமப்படுவதற்காக வேண்டி அவைகள் இடது பக்கமாக வலது பக்கமாக சாய்ந்து கொண்டிருக்கிறது என்ற செய்தி அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே பேசுகிறான். எனவே நானும் நீங்களும் அதாவது அல்லாஹ்வை வணங்க, அல்லாஹ்வை வணங்க, அல்லாஹ்வை துதிக்க, அல்லாஹ்வுக்கு முன்னால் சிரம்பணிய, அல்லாஹ்வுக்கு முன்னால் சுஜூத் செய்ய படைக்கப்பட்ட நாம் அல்லாஹ்வை மறந்து வாழ்கிறோம். எங்களுக்காக வேண்டி படைக்கப்பட்ட படைப்பினங்கள் அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டிருக்கின்ற செய்தி அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே பேசுகிறான். இந்த கண்ணியமான சகோதரர்களே, நானும் நீங்களும் ஒவ்வொரு நாளும் எமது சமூகம், இஸ்லாமிய சமூகம் ஒவ்வொரு நாளும் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அதாவது வணிகத்தில் மோசமான வழியின் பக்கம் நாளுக்கு நாள் சென்று கொண்டிருக்கிறார்கள். எனவே இவை ஒவ்வொன்றையும் இஸ்லாமிய விழுமியங்கள், இஸ்லாமிய இஸ்லாமிய செய்திகள், அல்லாஹ்வுடைய செய்திகள், குர்ஆனுடைய செய்திகள் ஒவ்வொன்றையும் மறந்து தன்னுடைய மனோ இச்சை பிரகாரம், தன்னுடைய மனம் எப்படி சொல்கிறதோ அதே பிரகாரம் வாழ வேண்டும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு நிலைப்பாட்டை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கண்ணியமான சகோதரர், ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில் மிகப்பெரிய ஒரு பூகம்பம், பூமி அதிர்ச்சி ஏற்பட்டது. அந்த நேரத்தில் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தடுமாறுகிறார்கள். என்ன செய்வது, செய்வது அறியாமல் அவர் ரசூல் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து விட்டார்கள். எனவே யோசித்தார்கள், நபியுடைய காலத்தில் நடைபெறாத ஒரு ஆச்சரியமான நிகழ்வு, ஒரு அதிசயமான நிகழ்வு நிகழ்வு அல்லாஹ்வுடைய சோதனை, அல்லாஹ்வுடைய தண்டனை இறங்கியிருக்கிறதோ என்று ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயந்தார்கள். உடனே யோசித்தார்கள், இதற்கான தீர்வை காண வேண்டும், இது எதற்காக வேண்டி இப்படி நடைபெற்றிருக்கலாம் என்று யோசித்து ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்தில் ஒரு ஒருவரை அனுப்புகிறார். இப்படியான நிகழ்வு நடந்திருக்கிறது, இதனுடைய இதனுடைய முடிவுகள், இதனுடைய தாற்பயங்கள் தாற்பயங்கள் இதனுடைய ஏன் இப்படி நடைபெற்றது, இந்த செய்தியை கேட்டு வாருங்கள் என்று சொல்லி அனு அனுப்பப்பட்ட பொழுது ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே போய் கேட்கப்படுகிறது, இப்படியான நிகழ்வு நடந்திருக்கிறது. எனவே இதுக்கு இதற்காக வேண்டி ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆழமாக யோசிக்கிறார்கள், சிந்திக்கிறார்கள், என்ன நடைபெற்றதோ தெரியாது என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இதனுடைய தீர்வை சொல்ல வேண்டும் என்பதற்கென்று ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தை கேட்கப்படுகிறது. ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், எந்த